அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆதியிலிருந்தே மனிதனோடு எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னவாக இருக்கிறார், இன்றைக்கு அவர் நம்மோடு கூட எப்படி இருக்கிறார், என்னவாக இருக்கிறார் என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஆனா சாமுவேல் எந்த இடத்துலயும் போய் நான் தான் இஸ்ரவேலின் தீர்க்கதரிசின்னு சொல்லல. ஆனா கர்த்தரே இதை தெரிய பண்ணினார். எங்க தான் முதல் பெயெர்செபா மட்டுமல்ல சகல இஸ்ரவேலருக்கும் விளங்கும்படியாய் கர்த்தர் அவனை வழி நடத்தினார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வைத்திருந்தாரானால், அப்படிப்பட்ட அபிஷேகத்தை உங்கள் மீது வைத்திருந்தாரானால், நீங்கள் ஒரு தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருப்பீர்களே ஆனால் அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். நீங்கள் யார்கிட்டயும் சொல்ல தேவையில்ல. கர்த்தர் உங்களை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் என்று இந்த உலகம் உங்களை காணும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்ய போகிற காரியம் பயங்கரமாயிருக்கும். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். தாவீது புத்திமானாய் நடந்து கொண்டான், அவன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்து கொண்டான். சவுல் ராஜா எந்த இடத்துல எல்லாம் தாவீதை யுத்தம் பண்ணும்படியாய் அனுப்புகிறாரோ அந்த இடத்துல எல்லாம் எப்படி எதிரிகளை வீழ்த்துவது என்று அவன் கர்த்தரால் நடத்தப்பட்டு புத்திமானாய் நடந்து கொண்டான். இதே அதிகாரத்துல 5ஆம் வசனம் சொல்லுகிறது, தாவீது சவுல் தன்னை அனுப்புகிற எவ்விடத்திற்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததினால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக்கினான். அவன் எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுலுடைய ஊழியக்காரரின் கண்களுக்கும் கூட பிரியமாயிருந்தான். தாவீது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிறபடி புத்தியாய் அவன் காரியத்தை நடப்பித்ததுனால அவன் எல்லாருடைய கண்களுக்கும் பிரியமாயிருந்தான். அது மட்டுமல்ல, யுத்த மனுஷரின் மேல் சவுல் தாவீதை அதிகாரியாக்கினான். அந்த அளவுக்கு அவன் போற இடத்துல எல்லாம் வெற்றி, எங்கெல்லாம் யுத்தத்துக்கு போறானோ எல்லா இடத்துலயும் வெற்றி. ஒரு முறை கூட தோல்வியோடு அவன் திரும்பாதபடிக்கு கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவன் புத்திமானாய் நடக்கும்படி செய்தார். தாவீதோடு கூட இருந்து அவனை புத்திமானாய் நடக்க செய்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து நீங்கள் செய்கிற எந்த வேலையில உங்களுக்கு புத்தி வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, எந்த இடத்துல நீர் ஞானம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த இடத்துல உங்களை புத்திமானாய் நடக்க செய்ய கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கு புத்தியை கொடுக்க உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அப்புறம் தாவீதை போல கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எந்த வகையிலெல்லாம் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு தெளிவு, ஒரு வெளிப்பாடு நமக்கு இருக்க வேண்டும். தாவீதோடு கர்த்தர் இருந்தார், அவன் புத்திமானாய் நடந்தான்.
2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர். 3. தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. தாவீதுக்கு பெரிய பெரிய ஆபத்துலாம் வந்தது. அவனை எவ்வளோ எதிரிகள் அவனை பின்தொடர்ந்து அவனை கொல்லணும்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த சமயங்களிலெல்லாம் அவன் கர்த்தரை மட்டுமே நம்பியிருந்தான். அவன் எங்கெங்கேயோ தன்னுடைய எதிரிகளுக்கு பயந்து எங்கெங்கேயோ ஓடி ஒளிஞ்சான். அந்த சமயத்துல எல்லாம் கர்த்தர் தான் அவனை காத்தாரு அப்படின்றத அவன் உணர்றான். அவன் எப்படி சொல்றான்? என் கண்மலையும் என் கோட்டையும். அந்த கண்மலை எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஒரு முறை மோசே கர்த்தரை நான் உங்களை காண வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ என்னை பார்க்க முடியாது, எந்த மனுஷனும் என்னை பார்த்தா அவன் உயிரோடு இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார்.